Subhanallah.
ஏன் இந்த கவலையோடு நான் இதை தலைப்பு எடுத்ததுக்கு ஒரு காரணம் ஒன்று இருக்கிறது. போன கிழமை கொழும்புக்கு ஜும்மாவுக்கு போனேன். ஒரு ரூம்ல சாப்பிட்டு கொண்டிருக்கிற நேரம் ஒரு வாலிபர் ஹசரத் உங்கள்ட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கேட்கணும். அந்த வீட்டுடைய ஓனரும் பதறிக்கொண்டு வந்து, பாருங்க ஹசரத், இவர் சொல்ற விஷயத்தை, கிட்ட பகுதியில் சமீபத்துல ஒரு சக்கராத்துடைய மரண படுக்கையில இருக்கக்கூடிய ஒரு மனிதர், கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, அவர் சக்கராத்தில் இருக்கிறாரு. குடும்பத்தில் உள்ள ஆக்களை கூப்பிட்டு, என் காலில் பாம்பு ஓடிக்கொண்டிருக்குது, என் தலையில பாம்பு சுத்தி கொண்டிருக்குது, எறும்பெல்லாம் கடியன் எல்லாம் என்ன கடிச்சு கொண்டிருக்குது, இந்த கடி எறும்பெல்லாம் விரட்டுங்கள் என்ற பார்த்தா ஒன்றுமே இல்லை, பாம்பு கடிச்சிரும், அவளையும் கடிச்சிரும், கவனமா இருங்க என்று சொல்லி இவர் பதறாரு, கதறாரு. கடைசியில எவ்வளவு களிமா சொல்லி கொடுக்கிறாங்க, இந்த களிமாவும் இல்லாம ரொம்ப பயங்கரமான முறையில் இந்த உலகத்துட்டு அவர் மௌத்தா போறாரு. இது சமீபத்துல கிட்டடியில நடந்த, அத பக்கத்தில் இருந்த ஒருத்தர் வந்து ஏன் இப்படி என்று கேட்கிற லெவலுக்கு இன்றைக்கு அதிகமான மரணங்கள் நடந்து கொண்டிருக்கு. இந்த மௌத்து எங்களுக்கு வந்துடக்கூடாது, அல்லாஹ் பாதுகாக்கும். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஏ மனிதர்களே, மூமின்களே, மனிதர்களே அல்ல மூமின்களே, நீங்க அல்லாஹ்வை எப்படி பயப்பட வேண்டும் அப்படி பயந்து இந்த உலகத்துல உங்களுக்கு தந்த வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துக்கோங்க. சத்தியமாக நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மௌத்தாக என்னிடத்துல வந்து மட்டும் சேர்ந்துடாதீங்க அல்லாஹ் ஓன் பண்ற. யா அய்யுஹன் நாஸ் என்று சொல்லியிருந்தா பரவாயில்லை, யா அய்யுஹல்லதீன ஆமனூன்னு தான் சொல்றேன். ஈமான் கொண்டவர்களை பார், நீங்க இப்ப மூமின்கள் தான், இப்ப நீங்க எல்லாம் முஸ்லீம்கள் தான், பிரச்சனை இல்ல. இதை ப்ரூஃப் பண்ணணும் எப்ப? சக்கராத் மௌத்துடைய நேரத்தில் ஒரு உண்மையான மூமினாக நீங்க மரணிக்கணும். அந்த ஈமானோடு வருகின்ற மரணத்திற்கு தடையாக இருக்கின்ற காரணங்கள் நான் சுருக்கமா சொல்றேன். எவ்வளவு பெரிய பொறுமதியான ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் இது, எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த உலகத்துல என்னத்தை கோடி கொட்டி திரட்டினாலும் மௌத்து ஒரு மனிதனுக்கு கெட்ட விதத்துல வந்தா அவன் வாழ்க்கையில வேலை நல்லா பாதுகாக்கும். இந்த உலகத்தை ஆட்சி செய்தவர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க, 4 பேர் போயிட்டு சேர்ந்துட்டாங்க. கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, அதுல முதலாவது எழுதக்கூடிய விஷயம் என்னவென்றா, கெட்ட மௌத்துக்கு உள்ள பிரதானமான காரணங்கள் பல நீக்கி நான் முக்கியமானத்தை மட்டும்தான் நான் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கிறேன். தஸ்வீஃபு தௌபா. இந்த செஞ்ச பாவத்துக்கு உண்மையா தௌபா கேட்டு அந்த பாவத்தை அடியோடு விட்டுறாம இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் புறவு பாப்போம், இன்னும் கொஞ்சம் பிந்தி பாப்போம், உடனே உடையலாது, உடனே நிறுத்த இயலாது என்று அந்த தௌபாவை காலதாமதப்படுத்தி கொண்டு போறதுக்கு இது பொல்லாத ஒரு விஷயம். இந்த மாதிரி ஆட்கள் மௌத்துடைய சந்தர்ப்பத்துல ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ் எங்களை கொஞ்சம் பிற்படுத்த கூடாதா, என்ன கொஞ்சம் திருப்பி அனுப்ப கூடாதா, லஅல்லி யஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து, நான் வீணா கழிச்ச நேரங்களை எல்லாம் அதை சரியாக பயன்படுத்தி உனக்கு விருப்பமான சாலிகான அமல செஞ்சுட்டு வாரேன். கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அல்லாஹ் சொல்லுகிறான் அவங்களுக்கு சான்ஸ் இல்ல, சும்மா உளத்துறான் அவன். கிடைத்த சந்தர்ப்பத்தை எல்லாம் அவர் வீணாக்கிட்டு இப்ப சும்மா உளர்றாரு, சும்மா உளத்துறாரு. ஒரு செகண்ட் கூட அல்லாஹ் எங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை தரமாட்டான். ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப். சக்கராத்துல கொஞ்ச நேரம் என்ன பிற்படுத்தி, ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் ஸாலிஹீன். நிறைய சதக்கா செய்றேன், நிறைய அமல் செய்றேன், நிறைய நல்ல காரியங்களை செஞ்சுட்டு வாரேன் என்று கெஞ்சுவார், கதறுவார். யார் உண்மையான அமைப்புல தௌபாவை செஞ்சு தான் செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பெடுத்து அழகான முறையில தொழுகைகளை சரியாக தொழுது அல்லாஹ்வால் விதிக்கப்பட்ட சரியான கடமைகளை கச்சிதமாக செய்து ஒரு உண்மையான ஈமான்தாரியாக, ஒரு உண்மையான தக்குவாதாரியாக தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலையோ, இவர்களுக்கு வருகின்ற முடிவு ரொம்ப பயங்கரமாக இருக்கு. யகூதிகளை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற நேரம் அவங்க சொல்லுவாங்களாம், குல் இன் கானத் லக்குமுத் தாருல் ஆகிரத்து ஹாலிஸத்தல் லக்கும் மின் தூனின் நாஸ் ஃபதமன்னவுல் மௌத். அல்லாஹ் சொல்லுகிறார், யகூதிகளுடைய ஐடியா என்ன தெரியுமா? இந்த உலகத்துல அவர்கள் மட்டும்தான் மனுஷர்கள், அவங்க மட்டும்தான் ஒரு உருப்படியான மக்கள். அவர்கள் மற்றது எல்லாத்தையும் நாங்க வேண்டிய மாதிரி செய்ய, அவர்களை கொல்லலாம், அவர்களை அடிக்கலாம், அவர்களை இல்லாமலாக்கலாம், அவர்களை நசுக்கலாம். அல்லாஹ் பாதுகாக்கும். யகூதிகள்ட்ட ரொம்ப பயங்கரமான ஆள். அவங்க சொல்றாங்க, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை அது ஸ்பெஷல், எங்களுக்கு மட்டும்தான். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற ஒரு கூட்டம் இந்த உலகத்தில் இருக்குமாக இருந்தால் அது யகூதிகள் தான் சொல்லுவாங்க. அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்க சொல்லுகின்ற இந்த வாலாட்டத்தில் உண்மையாளர்களாக இருந்தால் ஃபதமன்னவுல் மௌத், இப்ப நீங்க மௌத்துக்கு ரெடியான்னு கேளு. இந்த அல்லாஹ்வை சந்திக்கணும்டா, அல்லாஹ்வுல இருக்கின்ற அன்பளிப்புகளை எல்லாம் அடைந்து கொள்ளணும்டா, அல்லாஹ்வுடைய சொர்க்கம் கிடைக்கணும்டா மௌத்தாக. இப்ப நீங்க உங்களோட வாதாட்டத்தின்படி உங்களுக்கு அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறார், மௌத்து தான் அதற்கு தடையாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய முழு முஹப்பத்தும் உங்களோட தான் இருக்கிறது என்றா நீங்க இப்ப மௌத்தாறீங்களான்னு கேளுங்க நபியே. வலையத்தமன்னௌஹு அபதா, நிச்சயமாக சத்தியமாக ஒரு நாளும் இவர்கள் மரணத்தை விரும்ப மாட்டாங்க. ஏண்டா அவர்களுக்கு தெரியும் நாங்க என்னென்ன பாவத்தை செஞ்சு கொண்டிருக்கோம். இது யகூதிகளை பத்தி வந்த ஆயத்து தான். இருந்தாலும் இதை எங்கட வாழ்க்கையில கொஞ்சம் நாங்க உரசி பார்ப்போமே. நான் பேசுறேன், நாங்க இருக்கிற இந்த இருக்கிற குறைவான இந்த மக்கள், தாய்மார்கள், எனக்கு இந்த நேரத்துல மௌத்து வந்தா எந்த நிலை என்னவாய், எந்த நிலை என்னவாய், கொஞ்சம் யோசனை செஞ்சு பாருங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு அரசராக இருந்தார்கள், அதே நேரத்தில் ஒரு நபியாகவும் இருந்தார்கள். அவங்களுக்கு எப்படி தெரியுமா மௌத்து வந்துச்சு? நபிக்கு வஹி வார மாதிரி அல்லாஹ் நேரத்தோடு முன்கூட்டி செய்தி மெசேஜ் அனுப்பல். சிம்மாசனத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க, ஒரு மனிதர் வாராரு. சுருக்கமா நான் சொல்றேன், சில ஜனாசாக்கள் மையத்துகளை வச்சு நான் இந்த சப்ஜெக்டை நான் ஞாபகப்படுத்தியிருப்பேன். வந்து ஒரு முதிய மனிதர், ஒரு வறுமையான வயசாளி ஒன்று முன்னால வந்தார். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் முன்ன பின்ன கண்டதில்லை. திடீர்னு வந்து நின்றார். எங்களை வந்தார், எப்படி வந்தார்னு யோசிக்க முன்னால வந்து நின்றார். கேட்டா, மண் அந்த நீ யாரு?
அவர் சொல்றாரு, நான் யாருண்டா, நான் என்னுடைய வருகையை விட்டும் எவ்வளவு பெரிய பேரரசனாக இருந்தாலும், அவர் இரும்பினால் கோட்டை எழுப்பியிருந்தாலும் என்னை அந்த கோட்டை தடை செய்யாது, என் வருகையை விட்டும் அவர் தப்ப முடியாது என்றார். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து ஷொக்காயிட்டான். ரெண்டாவது இன்னும் சொல்லணுமா என்ன பத்தி, ஏண்ட வேலையை சாதிக்க வந்த நான் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் லஞ்சம் எடுத்துக்கொண்டு அந்த வேலையை சாதிக்காமல் போகக்கூடியவன் அல்ல, அதை சாதிச்சுட்டு தான் போவேன். லஞ்சம் தந்து என்னை ஏமாத்த இயலாது, இரும்பு கோட்டை எழுப்பி என்னை தடுக்க முடியாது. இதன் அந்த மலக்குல் மௌத் அப்படின்னு நீங்க மலக்குல் மௌத்தான்னு கேட்டேன். அவர் இதுதான். அப்ப தன்னை சுதாகரிச்சு கொண்டா, அப்படியா, சரி சரி வாங்க, என்னத்துக்கு வந்தீங்கன்னு கேட்டேன். மலக்குல் மௌத் சிரிச்சிட்டு ஏற இறங்க பார்த்து சொன்னாங்க, நான் என்னத்துக்கு வருவேன், நான் யாருக்கு முன்னால வந்து நின்றேன்டா அவர் அஜல் முடிஞ்சின்னு தான் இருக்கு. என்ன மலக்குல் மௌத் இப்படி பேசுறீங்க, நான் ஒரு அரசர், நான் ஒரு நபி, என்ற பொறுப்புகளை சரியா ஒப்படைக்கணும், கொஞ்சம் முன்கூட்டி அறிவிச்சிட்டு வரக்கூடாதாண்டா. மௌத்துக்கு பயப்படல, நிலைமையை பாருங்க. மலக்குல் மௌத் கேட்டாங்க, தாவூதே என்ன பேசுறீங்க, யோசிச்சு தான் பேசுறீங்களா? எத்தனை முன்னூறு மெசேஜை நான் உங்களுக்கு அனுப்பினேன், எத்தனை தூதுவர்களை நான் அனுப்பினேன், எத்தனை முன்னறிவிப்புகளை நான் ஏலான்களை உங்களுக்கு நான் விட்டேன், எப்ப சொன்னீங்க, என்ன சொன்னீங்க, என்ன பேசுறீங்க? பக்கத்து வீட்டு ஜனாசால பங்கெடுத்தது கிடையாது. ஆமா பங்கெடுத்திருக்கிறேன், குளிப்பாட்டினேன், கபன் செஞ்சேன், தபன் செஞ்சேன். அப்ப அடுத்த வீட்டுக்கு வந்தா அடுத்து உங்க வீடு தானே. டெங்கு செக் பண்ண வந்தா மலை மலை மலைன்னு கோல் வருமா இல்லையா? எல்லாம் கோல் அடிப்பாங்க, இங்கட வந்தீங்கிற அதை போடு இதை போடு, பாலிய தூக்கு, கொங்கிரீட்ல தண்ணியை தள்ளி, அங்கல வந்தா அடுத்தது இங்கல வாரை. அடுத்தூட்டு ஜனாசா வந்துட்டேன்டா அடுத்தது ஓடு விடு தானே. இது தெரியாதா? உங்களோட கண்ணாடி பார்த்தது இல்லையான்னு கேட்டான். பார்த்திருக்கிறேன். அந்த கண்ணாடியில உங்களோட முகத்தை பார்க்கிற நேரம் உங்களோட தலை தாடி மயிர்கள் எல்லாம் பழுத்ததை கண்ட காணலையான்னு கேட்டு கண்டிருக்கிறேன். அதுவும் மரணத்தின் தூதுவர்கள் ஒரு தூதுவர் தான். நரைக்கிறது, முடி பழுக்கிறது, சுபகானம். மூணாவது கேட்டாங்க, உங்களுக்கு நோய் வந்தது இல்லையா? நோய் வந்திருக்குது. அப்ப நோய் வந்தா சில நேரம் வருகின்ற நோய்களில் எல்லாம் கடைசியாக ஒரு நோய் வரும், அதுதான் மௌத்துடைய தூதுவர்களில் அந்த நோய்களும் ஒன்றுதான் என்று சொல்லி ஹதரத் தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்துல மலக்குல் மௌத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லி அதே on the spot அந்த சிம்மாசனத்துல வச்சே மௌத்தாக்கினார்.